Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம இன்றைக்கி play store பற்றி தான் பேச போகிறோம். என்னடா play store பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து play Storeல வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்து நம்ம எந்த ஆப்பு வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம், ஃப்ரீயாக இல்லை ப்ரீமியம் கூட சரி, அது வந்து ப்ளஸ் பாயிண்ட். ஓகே, ஆனால் இதில் வந்து மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாமல் play store வந்து நம்மளோட டேட்டா வந்து டேரெக்டாக வந்து டெவலப்பர்ஸ்க்கு போயிடுது. இது வந்து நம்மளை ஸ்பை பண்ணுது. எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு play Storeல போயிட்டு ஏதாவது ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணோன்னே ஆப்புக்கு கேட்குறவங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க, அந்த இன்ஃபர்மேஷன் வந்து டேரெக்டாக வந்து டெவலப்பர்ஸ் போயிடும். ஓகே, ஸோ அது வந்து எப்படி தடுக்கிறது, இது அதுக்கு தடுக்கிறதுக்கு வந்து சில செட்டிங்ஸ்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கோம் play Storeல. ஸோ அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து play Storeல போயிட்டு ப்ரொஃபைல் ஐக்கன் டாப் ரைட்டில் இருக்குது, அது கிளிக் பண்ணிவிட்டு ப்ளே ப்ரொடெக்ட் ஆப்ஷனுக்கு அது கிளிக் பண்ணுங்கள். கீர் சிம்பிள் இருக்கும், அதான் இங்கே இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜெனரலில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து scan apps with play protect. இது என்ன பண்ணோன்னா நமக்கு எதாவது ஹார்ம்ஃபுல்லான ஆப் இருந்துச்சுன்னா வந்து அது வார்ன் பண்ணால் அதே சேர்த்து வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதே சேர்த்து கீழே பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஹார்ம்ஃபுல் ஆப் டிடெக்ஷன், ஏதாவது வந்து நமக்கு அன்னோன் ஆப்ஸ் இருந்துச்சுன்னா வந்து டேரெக்டாக வந்து நமக்கு டிடெக்ட் பண்ணும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பவுமே நீங்கள் வந்து ஆப்ஸ் வந்து அப்டேட் பண்ணோன்னா அதே மாதிரி play Storeம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி வைங்க. Okay, time to time. So profile icon கீழே போயிட்டு Settings இருக்கும், இங்கே பாருங்கள் Settings, அது கிளிக் பண்ணிவிட்டு அபவுட்டில் போங்க. அபவுட்டில் கீழே போனோடனே play store version இருக்கும். இது வந்து அப்டேட் play store இருக்கும். இது வந்து எப்போவுமே வந்து டைம் டு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணிகிட்டு இருக்கணும் play store அப்டேட்டில் இருக்கா இல்லையான்னு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து play Store, அதுக்கப்புறம் ப்ரொஃபைல் ஐக்கன், அது கீழே வந்து செட்டிங் போயிட்டு ஜெனரல் போயிட்டு கீழே இந்த ஆப்ஷன் இருக்கும், ஆப் இன்ஸ்டால் ஆப்டிமைசேஷன். இது வந்து ஆஃப் பண்ணிடுங்க. எதுக்குன்னா வந்து டேட்டா வந்து கூகுளுக்கு போயிடுது. அது சேர்த்து நீங்கள் எந்த ஆப் யூஸ் பண்ணுறீங்க அந்த ஆப் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இன்ஸ்டால் ஆகும், அது ஓப்பனாக அதை சேர்த்து எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து டேட்டா அனுப்பிட்டு இருக்கும் நீங்கள் எந்த ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னா. ஸோ இது வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ play store போகாமல் செட்டிங்கில் போயிட்டு ஆப்ஸில் போங்க. ஸோ ஆப்ஸ் இதோ இருக்குது. போய் அதில் வந்து ரைட் சைடு ஐக்கான் இருக்கும், இதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் லாஸ்ட் யூஸ் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணி அதில் ஓகே கொடுத்துட்டோம். கொடுத்தோன்னா இங்கே வந்து ஃபோனில் இருக்க டிஃபால்ட் உள்ளதான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதும் இங்கே காட்டினா. ஓகே, இப்போ கூகுள் play store எடுத்துக்கோ. எடுத்துகிட்டு அதில் வந்து பேட்ரி ஆப்ஷனுக்கு போய் இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது, அன்ரிஸ்ட்ரிக்டட், ஆப்டிமைஸ்டு, ரிஸ்ட்ரிக்டட் உள்ளது. ஓகே, அன்ரிஸ்ட்ரிக்டட் இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும், அதே சேர்த்து பேட்டரி லைஃபும் வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். ஓகே, அதே சேர்த்து வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்டட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுவும் பேக்ரவுண்டில் போயிட்டு இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை, இந்த ஆப் வந்து உங்களுக்கு வேலை செய்யும் இல்லை வேலை செய்யாது, அதே சேர்த்து நோட்டிஃபிகேஷன் கூட வந்து டிலே ஆகிட்டு இருக்கும். ஸோ ஆப்டிமைஸில் வச்சிங்கன்னா பேலன்ஸில் இருக்கும். ஓகே, ஸோ இந்த கூகுள் play store மட்டும் கிடையாது, என்னென்னா நீங்கள் ஃபோனில் ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இது டிஃபால்ட்டில் இருக்கிறோ அது வந்து எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிங்க ஆப்டிமைஸில் இருக்கான்னு இல்லையான்னு. ஓகே, ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை சேர்த்து இருக்கிறது எல்லா ஃபோன் யூஸருக்கும் தெரியும்னா நீங்கள் என்ன மாதிரி பிராண்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து ரொம்ப உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து யாருக்கும் தெரியக்கூடாது. இது வந்து உங்களோட privacy இம்பார்ட்டன்ட் உள்ளது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து செட்டிங்கில் போய் அதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டி அண்ட் privacy இருக்குது, இதில் போய் அதுக்கப்புறம் privacy போங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே அதர் privacy settings இருக்கும், கீழே அதுக்கு போய் அதில் வந்து சென்ட் டயக்னாஸ்டிக் டேட்டா இருக்குல்ல, இதை ஆஃப் பண்ணிடுங்க. எதுக்குன்னா வந்து இந்த டேட்டாலாம் வந்து கூகுளுக்கு போகாது, எல்லாத்தையும் வந்து நீங்கள் வாங்கின ஃபோனோட பிராண்ட் வந்து அங்கே போயிடும். இப்போ நான் வச்சிருக்க ஃபோன் வந்து samsung. ஸோ நான் இதை ஆன் பண்ணேன்னா நான் ஃபோனில் இருக்கிற என்ன ஆப்பு நான் யூஸ் பண்ணுறேன் அதே சேர்த்து வந்து எந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சோ அது எல்லா டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி டேரெக்டாக வந்து samsung போயிடும். ஸோ அதுக்காக வந்து இதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. samsung மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன மாதிரி ஃபோன் பிராண்ட் வச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் இருந்துச்சுன்னா சென்ட் டயக்னாஸ்டிக் டேட்டா இருந்துச்சுன்னா உங்கள் ஃபோனில் இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா play Storeல வந்து எல்லா ஃபோன் பிராண்ட்லேயும் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு வந்து ஆப்ஸ் மட்டும் தான் இன்ஸ்டால் பண்ணுறது இருக்கும். ஆனால் மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து play Store வந்து உங்களோட டேட்டா வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அது வந்து எப்படி தடுக்கணும்னு சில செட்டிங்ஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டேன், அதை சேர்த்து நான் காட்டிட்டேன் என்ன பண்ணணுன்னு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்த்துக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.